மகாச்சாரியர்கள் பண்ணியிருக்கா அப்படின்னு அதுக்கு மதிப்பு இருக்கணும். நாலே ஸ்லோகங்களா இருந்தா கூட அது ஏதோ நிறைய அர்த்தங்கள் உள்ள இருக்கவே தான் இத்தனை பேரும் பண்றார்கள். ஒரு சில அர்த்தங்களை, ஏன்னா நமக்கு இருக்கிற நேரத்துக்குள் வியாக்கியானத்தை வச்சுட்டெல்லாம் நம்மால அனுபவிக்க முடியாது. இருந்தாலும் அங்கங்க வியாக்கியானத்துல என்ன பிரமாணங்களை எடுத்திருப்பாளோ அதை மட்டும் ஒன்னு ரெண்டு சேர்த்து 4 ஸ்லோகங்களுக்கு அர்த்தம் என்னங்கிறதை சுருக்கமாக சொல்லுகிறேன். அதுல முதல் ஸ்லோகத்துல ஆள வந்தார் சொல்ல சேவே, நான் எங்க உன்னை பத்தி சொல்ல போறேன்னு தான் ஆரம்பிக்கிறார். அந்த ஆரம்பத்தை நம்மளும் விடுவோம். நாம் எங்க இப்ப பிராட்டிய பத்தி சொல்லி முடிக்க போறோம்? ஏதோ பெருமானுடைய பிரபாவம்னா கூட அப்படி இப்படி முயற்சி பண்ணலாம். ஆனா மகாலட்சுமி பெரிய பிராட்டியார் வைபவம்னா முயற்சி எடுக்க கூட முடியாது. பின்ன என்ன தைரியத்துல பேசலாம்னால் தாயோ இல்லையோ கோவிச்சுக்க மாட்டான். அந்த தைரியத்துல நாம பேசிக்க வேண்டியதுதான். அவசியம் இதன் அர்த்தத்தை தெரிந்து கொண்டால் எத்தனையோ நமக்கு நன்மைகள் ஏற்படும். பிராட்டி மூலமாக பெருமானை பற்றினால்தான் கிடைக்க வேண்டிய எந்த அனுபவமே எளிதாக கிடைக்கும். எத்தனையோ தெய்வங்கள்லாம் இருக்காளே, அந்த தெய்வங்களுக்கும் ஸ்தோத்திரங்கள் இருக்கும் இல்லையோ. அதை தவிர்த்து இப்ப பெருமானை பத்தி இந்த ஸ்தோத்திரத்துக்கு என்ன ஏற்றம்? வருண ஸ்துதி இருக்கலாம், இந்திர ஸ்துதி இருக்கலாம், ருத்ர ஸ்துதி இருக்கலாம், பிரம்மாவை பத்தின ஸ்துதி இருக்கலாம். அதெல்லாத்துக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்? இது சிவன் நாராயணனை கூட பத்தி கூட இல்லையேனால் ஒரு வித்தியாசம். மற்ற தேவதைகளை விட பகவானுக்கு ஏற்றம் எதனால்? மற்ற பேரிடத்திலேருந்து எது வித்தியாசப்படுத்தி காட்டுறது? ரெண்டு முக்கியமான பண்புகள். ஒன்னு ஜெகத் காரணத்துவம், ஜெகத்துக்கெல்லாம் காரணமாக இருக்கிறார். ரெண்டு மோக்ஷ பிரதத்துவம், மோட்சத்தை கொடுக்கிறார். இது மற்ற தேவதைகளுக்கு வராது. ஜெகத் அத்தனைக்கும் காரணமா இருக்கணும், மோட்சத்தை கொடுப்பவராக இருக்க வேண்டும். இதுதான் வேதாந்த ஸ்ரீமன் நாராயணனை வேறுபடுத்தது. மற்ற பேருக்கெல்லாம் அவரவர்களுக்கு அவாவா பெருமை உண்டு. ஆனா ஜெகத்துக்கெல்லாம் காரணங்கிற பெருமை வராது, வைகுந்தத்தை கொடுத்துருவாருங்கிற பெருமை வராது. இந்த ரெண்டு பெருமையும் பகவானுக்கு தான் உண்டு. உண்டுங்கிறதுனாலே அவருக்கு சில அடையாளங்கள் தெரியணும் இல்லையோ. இப்படி இருக்கிறவருக்கு இந்த பெருமைகள் உண்டு அப்படின்னு ஒரு அடையாளம் சொல்லணும் இல்லையோ. அதை பத்தி சாஸ்திரத்தை அலசி பார்த்தால் ரெண்டு அடையாளங்கள் சொல்றது. மறுபடியும் ரெண்டு. ஒன்னு ஸ்ரீயப்பதித்வம், இன்னொன்னு நாராயணத்துவம். நாராயணனா இருக்கணும், ஸ்ரீயப்பதியா இருக்கணும். இந்த ரெண்டு அவரிடத்துல இருந்ததுனால்தான் இந்த ரெண்டும் வரும். ஜெகத்காரணத்துவம், மோட்ச பிரதத்துவம், ஜெகத்துக்கே காரணமா இருக்கிறது. யார் பிரார்த்திக்கிறாளோ மோட்சுக்களுக்கு மோட்சம் கொடுக்கிறது. இந்த ரெண்டும் வரணும்னால் அந்த ரெண்டு அடையாளங்கள் இருக்கணும். அப்ப அந்த ரெண்டு அடையாளங்கள் ரொம்ப இன்றியமையாததா போச்சு இல்லையோ. அதுதானே எல்லாத்த விட சிறப்புடையது. அதை பத்தி தானே நிறைய ஸ்தோத்திரங்கள் வரணும், அதை பத்தின விளக்க கிரந்தங்கள் தானே பிறக்கணும். அதுக்காகத்தான் நம்ம பூர்வாச்சாரியர்கள் விடாம இந்த ரெண்டை பத்தியே பாடுவா, நாராயணத்துவம் ஸ்ரீயப்பதித்துவம். அதனால எங்க நீங்க பார்த்துனாலும் இப்ப ஆளவந்தார் பாடினத்திலையும் நாராயணனுடைய பெருமை சொல்லி அவர் திருவடிகள்ல சரணாகதி ஸ்தோத்திரத்னம்.
ஆனா ஸ்ரீயப்பதி அப்படிங்கிறதுக்காக சதுஸ்லோகி பாடுறார். கூரத்தாழ்வான் பஞ்சஸ்தவம் பாடினார். அதுல வரதராஜ பெருமாளை பத்தி வரதராஜஸ்தவம், சுந்தரத்தோடுடையான் கள்ளழகர் அவரை பத்தி சுந்தரபாகுஸ்தவம், வைகுந்தத்துக்கு போய் தான் அனுபவிக்கணுங்கிறத பத்தி வைகுண்டஸ்தவம், விபவாவதாரத்தினுடைய லீலைகளை பத்தி அதிமானுஷஸ்தவம், இதெல்லாம் சொல்லிட்டு வந்தவர் ஸ்ரீஸ்தவம். தனித்து அதுக்கு ஒரு ஸ்தவம் வச்சுட்டா. காரணம் என்னன்னா ஸ்ரீயப்பதித்துவம் சொல்லி ஆகணும் இல்லையோ. இதெல்லாம் நாராயணத்துவம், அது ஸ்ரீயப்பதித்துவம். அதே போல வேதாந்த தேசிகன் 28 ஸ்தோத்திரங்கள் சாதித்தாரோ இல்லையோ, அதுல பல ஸ்தோத்திரங்கள் நாராயணத்துவம். பகவான் எப்படி நாராயணனா இருக்கார், மோட்சம் கொடுக்கிறார் சொல்லணும் வந்துட்டார். அதே ஸ்ரீஸ்துதி, பூஸ்துதி, கோ.